அனைவருக்கும் வணக்கம். அரசு பணி நியமனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஓராண்டு முதுகலை படிப்பானது செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு பணிகளில் நியமனம் செய்ய ஓராண்டு முதுகலை பட்டப்படிப்பானது செல்லும் என்று தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அது என்ன மாதிரியான கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மேலும் +2 முடித்த பிறகு இளங்கலை பட்டப்படிப்பு 3 ஆண்டு முடித்துவிட்டு ஓராண்டு முதுகலை பட்டப்படிப்பு முடித்த மனுதாரரை தட்டச்சர் பணியை நியமிக்க தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. முன்னதாக ஓராண்டு முதுகலை படிப்பானது தகுதியற்றதாக கூறிய டிஎன்பிஎஸ்சி மனுதாரருக்கு அரசு பணியை வந்து வழங்க மறுத்திருக்காங்க. அதாவது ஒருத்தவங்க வந்து டிஎன்பிஎஸ்சியில் டைப்பிஸ்ட் எக்ஸாம்ஸ்க்கு வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் டிகிரி வந்து ஓராண்டில் கம்ப்ளீட் பண்ணதுனால அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பரந்தாமன் அப்படிங்கிற ஒரு தாக்கல் செய்த மனு மீது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பாரத சக்கரவர்த்தி நடத்திய விசாரணையில் செவ்வாய்க்கிழமை உத்தரவு செஞ்சுருக்காங்க. என்னென்னா, இந்த வழக்கு விசாரணையின் போது பேசிய நீதிபதி, பல்கலைக்கழக மானியக் குழுவின் விதிமுறைகளின்படி முதுகலை சட்டம் மற்றும் முதுகலை நூலக அறிவியல் போன்ற ஓராண்டு பட்டப்படிப்புகள் செல்லுபடியாகும் படிப்புகளாக உள்ளன. அதனால் முதுகலை சட்டம் மற்றும் முதுகலை நூலக அறிவியல் போன்ற ஓராண்டு பட்டப்படிப்புகள் செல்லுபடியாகும் சொல்லியிருக்காங்க. எனவே மனுதாரரின் முதுகலை நூலக பட்டப்படிப்பை செல்லாதது என நிராகரிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சட்டத்தின் 25வது பிரிவை குறிப்பிட்டு 10ஆம் வகுப்பு ப்ளஸ் 12ஆம் வகுப்பு என்ற அடிப்படை பள்ளி கல்வி கூட இல்லாமல் நேரடி முதுகலை பட்டம் பெற்ற விண்ணப்பதாரர்களை நீக்குவதே இந்த விதியின் நோக்கம் என்றும் முதுகலை பாடத்தின் கால அளவை பற்றியது அல்ல என்றும் நீதிபதி அடிக்கோடிட்டு கூறியுள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த கோர்ஸ் சரிங்களா, முதுகலை சட்டம் மற்றும் முதுகலை நூலக அறிவியல் 1 இயர் கோர்ஸும் டிஎன்பிஎஸ்சி அந்த மாஸ்டர் டிகிரிக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.